சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO வழங்கும் காப்பீடு திட்டம் ஊழியர்களுக்கு அதிகபட்சமாக ரூபாய் 7 லட்சம் கிடைக்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறையில் பணிபுரியும் PF கணக்கு வைத்திருக்கும் ஊழியர்களுக்கு EDLI, அதாவது எம்ப்ளாயீஸ் டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் திட்டம் மூலம் ரூபாய் 7 லட்சம் வரை இலவச காப்பீடு கிடைக்கிறது. இந்த காப்பீட்டுக்காக ஊழியர்கள் எந்த பணத்தையும் செலுத்த வேண்டியதில்லை. ஊழியரின் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் 0.50% தொகையை நிறுவனமே செலுத்துகிறது. ஒரு ஊழியர் நோய், விபத்து அல்லது இயற்கையான மரணம் என எந்த காரணத்தால் இறந்தாலும் அவருடைய நாமினி அல்லது சட்டப்பூர்வ வாரிசுகள் இந்த காப்பீட்டுத் தொகையை பெறலாம். இந்த திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் ரூபாய் 2.5 லட்சமும் அதிகபட்சமாக ரூபாய் 7 லட்சம் காப்பீடாக வழங்கப்படுகிறது. காப்பீட்டுத் தொகையை தீர்மானிக்க ஊழியரின் கடந்த 12 மாத சம்பளம், அகவிலைப்படி மற்றும் PF கணக்கில் உள்ள இருப்பு ஆகியவை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். நிறுவனத்தின் பங்களிப்புக்கு அதிகபட்ச அடிப்படை சம்பள வரம்பு ரூபாய் 15,000 மட்டுமே. ஊழியரின் சம்பளம் இதைவிட அதிகமாக இருந்தாலும் ரூபாய் 15,000 அடிப்படையிலேயே நிறுவனத்தின் பங்களிப்பு கணக்கிடப்படும். மேலும் நாமினியை நியமிக்காமல் ஊழியர் இறந்திருந்தால் அவருடைய மனைவி, திருமணமாகாத மகள்கள் மற்றும் மைனர் மகன்கள் இந்த நன்மையை பெற தகுதியுடையவர்கள். இந்த தொகையை ஒரே தவணையாக பெற ஃபார்ம் 5IF என்ற காப்பீட்டு படிவத்தை நிறுவனத்திடம் சமர்ப்பித்து சரிபார்க்க வேண்டும். இந்த திட்டம் ஊழியர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய நிம்மதியை அளிக்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தனியார் துறையில் பணிபுரியும் PF கணக்கு வைத்திருக்கும் ஊழியர்களுக்கு EDLI, அதாவது எம்ப்ளாயீஸ் டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் திட்டம் மூலம் ரூபாய் 7 லட்சம் வரை இலவச காப்பீடு கிடைக்கிறது. இந்த காப்பீட்டுக்காக ஊழியர்கள் எந்த பணத்தையும் செலுத்த வேண்டியதில்லை. ஊழியரின் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் 0.50% தொகையை நிறுவனமே செலுத்துகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.